நீங்கள் ஒரு வானளாவிய கட்டிடங்கள் கொண்ட பரபரப்பான நகரத்தின் சாலையில் நின்று கொண்டிருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் பார்வை ஒரு எல்லைக்கு உட்பட்டதால் உங்களால் அந்த தெருவின் ஒவ்வொரு திசையிலும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை மட்டுமே பார்க்க முடியும். அந்த தெருவிற்குள் ஒரு சிவப்பு நிற கார் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது உங்கள் பார்வை எல்லைக்குள் இன்னும் வரவில்லை. இப்போது ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தின் 20வது தளத்திலிருந்து ஒருவர் ஜன்னல் வழியே வெளியே பார்க்கிறார். அந்த மனிதர் உயரமான இடத்தில் இருப்பதால் அவரால் பரந்த காட்சியை காண இயலும். ஒருவேளை ஒரு மைல் தொலைவிற்கு கூட அவரால் நாலாபுறமும் பார்க்க முடியும். அவரால் அந்த சிவப்பு நிறக்காரை தொலைவிலேயே உங்கள் காட்சிக்கு வருவதற்கு வெகு முன்பாகவே பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த கார் இன்னும் எதிர்காலத்தில்தான் உள்ளது. ஆனால் அந்த உயரமான கட்டிடத்தில் இருப்பவருக்கு அது இப்போது ஏற்கனவே நிகழ்காலத்தில் உள்ளது. மேலும் அந்த கார் உங்கள் பார்வையிலிருந்து வெளியேறிய பிறகு அது உங்களுக்கு கடந்த காலமாகவும், அதே நேரத்தில் அந்த 20வது மாடியில் இருப்பவருக்கு அது இன்னும் நிகழ்காலத்திலேயே இருக்கிறது. பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒருவர் அந்த உயரமான கட்டிடத்தின் 20வது தளத்தில் இருப்பவரை போன்றவர். இந்த உயர்ந்த கண்ணோட்டத்தில் இருந்து அத்தகைய பரிணாம வளர்ச்சியடைந்த ஒருவரால் நிகழ்காலத்தை நாம் உணரும் அதே தெளிவுடன் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் அவரால் கணிக்க முடியும். விடுதலை என்பது இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் அனைத்தையும் கடந்தது.